ஹலோ, நான் பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப துருப்பிடிச்சி நல்ல ஃப்ரிட்ஜு வந்து வாங்கி இப்போ ஒரு 5 வருஷம்தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கீழே எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி துரு பிடிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு கோடு வந்து ஒயிட் பெயிண்ட்டு வாங்கி இதை அடிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கட்டும் இருந்துச்சு, இது அதுக்குள்ளேயும் இங்கே பாருங்கள் ஒரு பெயிண்ட்டு அடிச்சுட்டேன். இதை எதுக்கு அடிச்சிருக்கேன் அப்படின்னா சீக்கிரம் வீணாக போகாது, நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லது. நம்ம பெயிண்ட்டு அடிச்சிட்டோம்னா வீணாக போகாது. சீக்கிரமாக விட்டுட்டோன்னு வைங்க, இந்த இடம் அப்படியே துருப்பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி கழண்டு வந்துடும். ஃப்ரிட்ஜெல்லாம் அப்படி தான். ஃப்ரிட்ஜெல்லாம் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது ஆனால் இப்போ வர ஃப்ரிட்ஜெல்லாம் சீக்கிரமாகவே இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கரண்ட் இல்லாத நேரத்தில் நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு ஆஃப் ஆகிடுது. அதே மாதிரி நம்ம எங்கேயாச்சும் வெளியில் ஊருங்களுக்கு எதுவும் போனோம்னாலும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடாது. ஃப்ரிட்ஜு பாட்டுக்கு இருக்கும், அது ஒன்றும் கரண்ட்டு ஒன்றும் நமக்கு வந்து அதில் வந்து இழுத்துறாது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணவே கூடாது. கரண்ட்டு போயிருச்சு அப்படிங்கும் போது தான் நமக்கு வந்து அது கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிடும். தண்ணி வர்றதுனால நமக்கு இந்த கீழ்ப்பாகம் மட்டும்தான் இப்படி போயிடும். நானே பார்த்தேன், இதை வந்து நம்ம கொஞ்சம் சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இந்த முயற்சி பண்ணி பார்க்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் விட்டுருச்சுன்னா விட்றாதீங்க. அதை உடனேயே, அதாவது நம்ம பார்த்தோம், நம்ம கண்ணுக்கு பார்த்தோன்னே இந்த வேலையை செஞ்சுக்கிறோம். செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும், வீணாக போகாது. பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி நான் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா, அதாவது கீழ் சைடு மட்டும்தான் அந்த மாதிரி ஆகும். இப்படி அடிச்சிட்டோம்னா நமக்கு வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஒரு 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 வாரமாக இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. சரி, கரண்ட் இல்லாத நேரத்தில் இதை செஞ்சால் தான் காய வைக்க முடியும். பாருங்க, நான் முதல்ல ஒரு கோடு அடிச்சிருந்தேன், இப்போ திருப்பியும் இந்த கோடு அடிக்கிறேன். நமக்கு ஃப்ரிட்ஜு வீணாக போகாது, சீக்கிரத்தில். சீக்கிரத்தில் வீணாக போகாது.
பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் அடித்து பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க. இதை வந்து நான் போட்டு காட்டினதுக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.